சந்தையிலும் ஃபுட் சிட்டிகளிலும் மரக்கறி பழங்களை வாங்கும் எங்களுக்கு அதனை உற்பத்தி செய்யும் போது ஏற்படும் பிரச்சினைகளை பற்றி தெரிய வாய்ப்பில்லை. காலநிலை, விதை தட்டுப்பாடு, உரத்தட்டுப்பாடு, நோய் பீடைகளின் தாக்கம், இதைவிட கால்நடைகளால் ஏற்படும் சேதம் என பல பிரச்சினைகளை எதிர்நோக்க வேண்டியுள்ளது விவசாயிகள். விவசாயிகளின் ஒவ்வொரு பிரச்சினைக்கும் தீர்வுகளை விவசாய திணைக்களம் வழங்கித்தான் வருகிறது. இந்த வாரம் நாங்கள் அது தொடர்பான தகவல்களை வழங்க உள்ளோம்.
எமது நாட்டில் பல விவசாய உற்பத்தி பொருட்களின் இறக்குமதி நிறுத்தப்பட்டு அவை எல்லாவற்றையும் இங்கு உற்பத்தி செய்யும் நோக்கில் பல திட்டங்கள் செய்யப்பட்டு வருகின்றது. இலங்கையில் பிரதானமாக பெரும்போக சிறு போகத்தில் நெற்பயிர்ச் செய்கையே அதிக அளவில் செய்யப்படுகின்றது. இருந்தாலும் சிறுபோகத்திலும் இப்போகங்களுக்கு இடைப்பட்ட காலத்திலும் கிராமங்களில் பயிர்ச்செய்கை செய்யப்படுகின்ற பிரதேசங்களில் மறுவயற் பயிர்கள் செய்கை பண்ணப்படுகின்றது. பிரதானமாக உளுந்து, பயறு, கௌப்பி, சோளம், கச்சான் போன்றன. இதை செய்கை பண்ணும் போது ஏற்படுகின்ற மிக முக்கியமான பிரச்சினைதான் கால்நடைகளால் பயிருக்கு ஏற்படும் சேதங்கள் ஆகும்.
அம்பாறை மாவட்டத்தில் வந்து பெரும்போகம் சிறுபோகம் ஆகிய இரண்டு போகத்திலையும் பிரதானமாக செய்யப்படுற பயிர் வந்து நெல். இந்த இரண்டு போகத்துக்கும் இடையில குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். அதாவது நெல் பயிர் வந்து செய்யாத ஒரு காலம். இந்த காலத்தில் எங்களோட நாட்டு மக்களுக்கு தேவையான ஏனைய பயிர்களோட உற்பத்தியும் விவசாயிகள் தங்களுக்கு மேலதிகமான ஒரு லா லாபத்தையும் வருமானத்தையும் பெற்றுக்கொள்றதுக்காக இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து மறுபயிர் பயிர்களை வந்து நெல் செய்கிற நிலத்திலேயே வேறு பயிர்களை செய்யக்கூடிய நிலத்திலையும் செய்கிறாங்க. இப்படி அவங்க பயிர் செய்கிற நேரத்தில் பல பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்ள வேண்டி இருக்கு. அதில் பாரிய அளவில் இந்த பிரதேசத்தில் இருக்கிற பிரச்சனை தான் இந்த வன ஜீவராசிகளால் ஏற்படுத்தப்படுற ஒரு தாக்கம். ஆகவே அதை நாங்கள் கட்டுப்படுத்த பல முறைகளில் முயற்சி செய்து பார்த்தோம். எல்லாமே எங்களுக்கு தோல்வி அடைஞ்சிட்டு. கடைசியாக விவசாய திணைக்களத்திட முயற்சியால் உருவாக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பம்தான் இந்த சூரிய கலத்தில் சிறிய மின்னை உருவாக்கி அதை தோட்டத்து சூழ இருக்கிற வேலியில் பாய விடுற உபகரணம். இந்த உபகரணத்தால் கால்நடைகள் வந்து இறந்து போகாது, சிறிய அளவிலான மின்னே பாயும், அதால் விலங்குகள் வந்து தோட்டத்துக்குள்ளே வாரது வந்து தடுக்கப்படும். இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பலனையும் தந்தது.
இவர்கள் நெல் அறுவடை செய்த பிறகு அந்த நிலத்தை தயார் செய்து அதில் மறுவயற் பயிர்களை பயிரிட்டு வருகிறார்கள். இதை நாங்கள் பார்க்கும் பொழுது மிக பெரிய அளவில் மேற்கொள்ளப்படுகின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வயல் நிலங்கள் பெரும்பாலும் நீர்த்தேக்கங்களை அண்டி காணப்படுவதனால் அதை நாடி வரும் கால்நடைகள் உணவுக்காக வயல் நிலங்களுக்கு வருகின்றன. இது தொடர்ச்சியாக வயலுக்கு வரும்போது மறுவயற் பயிர்களையும் தாக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இங்கு பிரதானமாக வந்து பயறு பயிர்ச்செய்கை தான் செய்கிறாங்க. விவசாயி ஒருவரால் வந்து ஏக்கர் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட இருநூறு கிலோகிராமை வந்து பயறு வந்து அறுவடை செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த அறுவடையிலிருந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வரைக்கும் அவரால் லாபத்தை பெறக்கூடியதாக இருக்குது. பயிறு பயிற்சிகை செய்கிறதால இந்த பயிருண்ட வேரில் காணப்படுற வளிமண்டலத்தில் இருக்கிற நைதரசனை பதிக்கக்கூடிய ரைசோபியம் என்று சொல்லப்படுற பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியாவால் என்ன செய்யும்னு சொன்னால் மண்ணில் வந்து அதிக நைதரசன் வந்து பதிக்கப்படும். இதால் வந்து தாவரத்தின் வளர்ச்சி தொடர்ச்சியாக இருக்கும். போசணை குறைபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகவே நாங்கள் பயிறு பயிற்சியை தொடர்ந்து நெற்பயிற்சியை மேற்கொள்ளும் போது நெல்லுக்கு போட வேண்டிய பசலை செலவும் குறைவாக இருக்கும். நெல்லுண்ட வளர்ச்சியும் சீராக இருக்கும்.
கால்நடைகளினால் வருகின்ற பிரச்சினைகளை பற்றி அந்த பிரதேச விவசாயிகள் பல தடவைகள் எல்லா காரியாலயங்களிற்கும் சொல்லி பார்த்திருக்கிறார்கள். அதுக்கு சரியான ஒரு முடிவு பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இறுதியாக விவசாய திணைக்களம் அதற்கான ஒரு சரியான தீர்வை வழங்கியுள்ளது. விவசாய திணைக்களம் இதற்கான நவீன தொழில்நுட்பம் ஒன்றை வழங்கியுள்ளது. அதுதான் சூரிய களத்தில் இயங்கும் மின் உபகரணம். இதன் மூலம் தோட்டத்தை தாக்கும் வன ஜீவராசிகளிடமிருந்து பாதுகாப்பு பெறுவதுடன் இழப்பை குறைத்து லாபத்தையும் ஈட்டக்கூடியதாக இருக்கும். நீண்ட காலமா எங்களுக்கு இருந்த பிரச்சனை தான் இந்த கால்நடைகளோட தாக்கம். நாங்க பல முயற்சி செய்தும் அதை கட்டுப்படுத்த முடியல. கடைசியா விவசாய திணைக்களம் எங்களுக்கு ஒரு புது தொழில்நுட்பத்தை தந்து உதவிச்சு. அதுக்கு மிகப்பெரிய நன்றியை நாங்க முதல்ல சொல்லணும். நாங்க இங்க செய்யற எல்லா வேலையும் விவசாய போதனாசிரியர்ன்ற ஆலோசனையோட தான் செய்துட்டு வாரோம். விவசாயத்துல எங்களோட பிரதான தொழில் வந்து நெற்செய்கை தான். அதோட இந்த பயிர்களையும் செய்கிறோம். இதுல இருந்தும் ஒரு பங்கு லாபம் வருது. இந்த விவசாயி கால்நடைகளிலிருந்து தோட்டத்தை பாதுகாக்க பல முயற்சிகளை செய்திருக்கின்றதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுபோல காய்ந்த மரங்களையும் சிறிய கொப்புகளையும் கொண்டு வேலி அமைக்கின்றது, காவல் செய்கின்றது என பல வேலைகளை மேற்கொண்டு தான் ஒரு பகுதி லாபத்தை பெறக்கூடியதாக இருந்துள்ளது. பிறகு அவர்களுக்கு திணைக்களம் வழங்கிய இந்த உபகரணத்தினால் பல நன்மைகள் கிடைத்திருக்கின்றது. ஆடு, மாடு, எருது போன்ற கால்நடைகளை கட்டுப்படுத்துவதற்கு இலகுவாக இருந்துள்ளது.
எங்களோட நாட்டில் வந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து பயிர் செய்கிறதுக்குன்னு சொல்லி இருக்குது. அதில் கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் வந்து தொடர்ச்சியாக பயிர் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. நெல்லையோ அல்லது மரக்கறியோ நாங்கள் செய்து கொண்டு வரோம். மிச்சமாக இருக்கிற நாலு மாதத்தில் வந்து இப்படியான மறுபயிர் பயிர்களை வந்து செய்கிறதால மேலதிகமான ஒரு வருமானத்தை பெறக்கூடியது மாதிரி இருக்கும். அப்படி நாங்கள் எந்த நேரமும் பயிர் செய்கிறதால எங்களுக்கு வர முக்கியமான ஒரு பிரச்சனை தான் இந்த ஆடு மாடு அலால வர பிரச்சனை. நாங்கள் நிலத்தை உழுது விதைச்சி பசலை போட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பயிரை வளர்த்தெடுத்து இந்த இப்படி பூ வந்து பூத்து பூத்து காய்கள் உருவாகிற நேரத்தில் ஆடு மாடு வந்து இரவு பகலண்டு பார்க்காம எல்லா நேரத்துலையும் அதை சாப்பிட்டுட்டு மேய்ஞ்சிட்டு போகுது. நாங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாகி போய் பெரிய மன கஷ்டத்துக்கு நாங்கள் பயிர் செய்ய வேண்டி இருக்குது. போட்ட காசை கூட எங்களால் திருப்பி எடுக்க இயலாத ஒரு நிலைக்கு நாங்கள் இருக்கிறோம். இதை எப்படியாச்சும் தடுக்கணும்னு சொல்லி கமநல சேவை நிலையத்துக்கோ அல்ல வேறு திணைக்களங்களுக்கோ எல்லா இடத்துலையும் நாங்கள் முறைப்பாடு செஞ்சு பார்த்தோம். எங்களுக்கு இதிலிருந்து எந்த ஒரு பலனும் வந்து சரியாக கிடைக்கல. பிறகு இந்த விவசாய திணைக்களத்தால் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி ஒன்று செஞ்சு தந்தாங்க. அந்த உதவி தான் இந்த மின்சார வேலி. இந்த உபகரணத்தை எங்களுக்கு தந்து உதவினதால் எங்களுக்கு இந்த இருந்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றை வந்து தடுக்கக்கூடிய மாதிரி இருந்து பயிர் செய்கிறதுக்கு நல்ல ஆசையாக இருந்தது. இப்படியான தொழில்நுட்பங்களுக்கு கிடைக்கிறதால எங்களோட நாட்டுக்கு மட்டுமில்லை வெளிநாட்டுக்கு கூட ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு எங்களால் பயிர், கவுப்பி, உளுந்து போன்ற எல்லாத்தையுமே உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு மாதமாக வந்து எந்த பயனுமே பெறாத ஒரு வயல் நிலமாக இருக்குது. இந்த நிலத்தில் வந்து கால்நடை மட்டும்தான் எப்போ பாரும் மேய்ஞ்சு கொண்டு தெரியுது. இந்த உபகரணம் வந்து எதிர்காலத்தில் வந்து எல்லா இடங்களுக்கும் கிடைச்சிதுன்னு சொன்னால் அவங்களாலையும் இந்த இந்த இடங்களை வந்து பயிர் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் அவங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட நாட்டுக்கு தேவையான உற்பத்தியும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் முக்கியமாக இந்த விவசாய திணைக்களத்துக்கும் அதில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் வந்து நன்றியை கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும்.
இந்த உபகரணத்தை பயன்படுத்தி ரெண்டு தசம் ஐந்து ஏக்கர் நிலத்தை சூழ மின்சார வேலியொன்று அமைக்கக்கூடியதாக இருந்தது. சிறிய அளவிலான ஓற்று மின் சூரிய கலத்தால் உருவாக்கப்பட்டு அந்த வேலியைச் சூழ பாயக்கூடியதாக இருக்கும். இந்த மின்வேலி விலங்குகளை கொல்லக்கூடிய தன்மை இல்லை. பய உணர்வை ஏற்படுத்தும் சிறிய அதிர்ச்சியை கொடுக்கக்கூடியதே.
இதை நாங்கள் பல மாகாணங்களில் உள்ள விவசாய நிலங்களில் வந்து பரீட்சித்து பார்த்தோம். நல்ல வெற்றி அடையக்கூடிய மாதிரி இருக்குது. பிரதானமாக வந்து ரத்தினபுரி, அம்பிலிப்பிட்டி போன்ற இடங்களில் வந்து ഇതിൻ്റെ பயன்பாடு வந்து அதிகளவிலேயே காணப்படுது. இதுக்கு வந்து பெரிதாக விலையும் இல்லை. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரத்துக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும்.
இதுக்கு மேலதிகமாக வந்து கம்பி மற்றும் ஏனைய உபகரணங்களை வாங்குறதுக்கான சிறிய அளவிலான ஒரு செலவும் இருக்கும். ஆகவே ஆரம்ப செலவு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். பின்பு பராமரிப்பு செலவு வந்து அந்தளவாக இருக்காது. இது வந்து சூரிய கலங்களை கொண்டிருக்கிறதால சூரிய ஒளியிலேருந்து மின்னை உருவாக்கக்கூடியது. ஆகவே பெரிய அளவான வோல்டேஜ் மின்னை வந்து உருவாக்காது. சிறிய அளவிலான மின்னோட்டத்தை உருவாக்கி கால்நடைகளுக்கு வந்து அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான சிறிய ஒரு மின் அதிர்வை உருவாக்கும். ஆகவே இதால் வந்து நாங்கள் விலங்குகள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலனை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்களோட முயற்சிக்கு வந்து உறுதுணையாக எப்பவுமே வந்து விவசாய திணைக்களம் வந்து உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்றதை வந்து நான் நிச்சயமாக வந்து கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
முன்னர் எல்லோரும் சொன்னது போன்றே வயல் செய்யாத மீதமுள்ள மூன்று மாத காலத்தையே பிரயோசனமாக பயன்படுத்தி ஒரு லாபத்தை பெறவே விவசாயிகள் இவ்விடை பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். நீர் தேங்கி நின்று கௌபி செய்கையை பாதிக்காத இடங்களை தெரிவு செய்தே பயிர்ச்செய்கையை மேற்கொண்டுள்ளனர். இது மண்ணுக்கு போஷணை அளிப்பதுடன் இன்னும் ஒரு லாபத்தையும் தரக்கூடியதாக உள்ளது. அம்பாறை மாவட்ட விவசாயிகளினதும் விவசாய திணைக்களத்தினதும் இந்த செயற்பாடு எமது நாட்டின் மொத்த உற்பத்திக்கு மிகவும் முக்கியமான விடயம்.